Aadhav Arjuna வந்து கட்சியை விட்டு நீக்குறதுக்கான காரணம் என்னங்க சார்?
நாங்கள் அவரை நீக்கலையா? யார் சொன்னார்?
தலைமை தான் நீக்கிருக்கு அப்படின்னு சொல்லி பதிவுகள் பார்த்திருக்கோம் நம்ம.
Aadhav Arjuna கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறினார். எங்க தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, எனக்கு யாரும் நிர்பந்தம் கொடுக்கலன்ட்டு. ஆனா ஏவாவேலு சொல்லி தான் அவர் செஞ்சாருன்னு திருப்பி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அப்ப இது எவ்வளவு வந்து தலைமை மீதான வந்து ஒரு தாக்குதல், இது ஒரு தலைமைக்கு எதிரான செயல்பாடு.
இல்ல ஒரு தலைமையுடைய
அப்ப அப்பதான் எங்க தலைவர் சொன்னாரு, Aadhav Arjuna ஏதோ உள்நோக்கத்தோடு வந்திருப்பாரோ என்று ஐயப்படுகிறோம்னு சொன்னாரு. இந்த அளவுக்கு தெரிஞ்சிச்சோன்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, அவரே கட்சியை விட்டு போயிட்டார். அவர் நீக்கல கட்சியை.
திமுகவை எதிர்த்து பேசுறது வந்து தவறு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
எங்க கூட்டணியை நாங்க பாதுகாக்கணுங்க, கூட்டணி அவசியங்க.
அவர் என்ன சொல்றாரு, மன்னராட்சி வேண்டாம், எங்களுக்கு மன்னராட்சி வேண்டாம், ஒற்றை தலைமை வந்து ஒரு குடும்பத்துல ஒரு இன்னொரு தலைவர் வேண்டாம் அப்படின்னு சொன்னது வந்து இதே திருமாவளவன் சொன்னது தானே அவரும் பேசியிருக்காரு. அதே மேடையில தான்
ஒரு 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 விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க.
தனி மனித சுதந்திர கருத்தை பேசியிருக்கலாம்ல.
ஒரு கட்சியில இருந்து ஒரு துணை பொதுச்செயலாளர் இருந்து ஒரு தலைமையை ஏத்துக்கிட்டு தலைமையை மீறி நீங்க பேசினா அது தப்பு தானேங்க. நீங்க ஒரு கட்சி தலைவர் இருந்து பேசுங்க, நீங்க உள்ள உட்காந்துக்கிட்டு கட்சியை நான் மீறி பேசுவேன்னா அதுக்கு இங்க இடம் கிடையாதுங்க.
Aadhav Arjun வந்து விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து வெளியே போனதுக்கு அப்புறம் தாவேக்காவில வந்து பொறுப்பு வாங்கியிருந்தாரு. பொறுப்பு வாங்கிட்டு உடனே வந்து அண்ணன் திருமாவளவன்ட்ட ஆசி பெற்றிருந்தாரு. அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான நோக்கம் என்ன?
ஒரு தலைவர்கிட்ட வந்து பார்த்து ஆசி பெண்ணு வந்திருக்கிறாரு, எங்க தலைவரும் ஆசி சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு எங்க தலைவர்கிட்ட இருக்கிற நாகரிகம்.
Aadhav Arjuna வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெகவுக்கும் விசிகாவுக்கும் இணைக்கும் பாலமா அமைவாரா?
இங்க உள்ள இருந்துகிட்டே அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அங்க போய் அவர் முயற்சி எடுக்கலாம், அது அவர் விருப்பம். ஆனா நாங்கள் அந்த முயற்சிக்கு வந்து நாங்க வளையிறோமா, அதுக்கு வந்து ஈல்டாகிறோமான்னு தான் நீங்க பார்க்கணும். எங்கள் நிலைப்பாட்டு நாங்கள் உறுதியாக இருப்போம். அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் கூட்டணி அமைப்பது குறித்து முடிவெடுப்போம்.
திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோட்டையில கொடியேற்றுவோம், அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு காலம் வந்து கனிந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது சாத்தியமா?
முதற்கட்டமாக கூட்டணி ஆட்சியாக இருக்கலாம். அடுத்து வளர்ச்சி போக்கை பொறுத்தளவில் ஒரு தனிப்பெரும் கட்சியாக கூட நாங்கள் உருவெடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
இந்த அதிகாரத்தை நீங்க கைப்பற்றுறதுக்கு கூட்டணி வச்சு நீங்க அதிகாரத்தை கைப்பற்றுவீங்களா, இல்ல தனிச்சையே கை அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கான சாத்தியங்கள் இருக்கா?
என்ன சாத்தியமோ அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை செல்வதற்கான உத்திகளை வகுப்போம்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு ரஜினிகாந்த் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ முதல் கேள்வியா என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் மற்றும் சிதம்பர பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோட்டையில கொடியேற்றுவோம், அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு காலம் வந்து கனிந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி பார்க்கலாம், அது சாத்தியமா?
கொள்கை வெல்ல கடம களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் எங்கள் முழக்கங்களில் ஒன்று. ஒரு கட்சி தொடங்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு கட்சி வந்து ஏன் தொடங்குறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு தேவை இருக்கும். எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தளவில் இங்கே உழைக்கும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற, விளிம்பு நிலை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற, அவர்களுக்கான உரிமைகளுக்காக, அவர்களுக்கான பாதுகாக்க பாதுகாப்புக்காக இந்த அரசியல் களத்திலே, இந்த சமூக களத்திலே தோன்றிய ஒரு மாபெரும் மகத்தான இயக்கம் தான் எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதனுடைய தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர். அதனுடைய கொள்கை வழி சிதறாமல் அம்பேத்கர், பெரியார், மார்க்சிய சித்தாந்த வழியில் கட்சியை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கான, இன்னும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கிற ஜனநாயக சக்திகளுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு கட்சியாக இன்றைக்கு இந்தியா முழுவதும் பார்க்கப்படுகிற ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது நாங்கள் இன்னைக்கு அங்கம் வகித்து கொண்டிருக்கிற கூட்டணிகளாக இருந்தாலும் அந்த கூட்டணியுடைய செயல்பாட்டில், அதனுடைய வெற்றியில் எங்களுடைய பங்களிப்பு மிக அழுத்தமாகவும் ஆழமாகவும் ரிமார்க்கபிள் தி பிரிண்ட் இம்ப்ரிண்ட்னு சொல்வார்கள், அப்படிப்பட்ட ஒரு சுவட்டை பதிப்ப பதிக்கிற ஒரு விஷயமாகவும் இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நாங்களும் ஆட்சி ஆளுகிற ஒரு நிலைக்கு உயர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும் கூட. யாரு கட்சி ஆரம்பித்தாலும் அதான் நினைப்பாங்க. ஆனால் எங்களை பொறுத்தளவில் இது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து அல்லது விளிம்பு நிலை மக்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்றைக்கு அது ஒரு அனைத்து மக்களுக்காகவும் சமூக நீதிக்காக இன்றைக்கு போராடுகிற ஒரு கட்சியாக வளர்ந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் எங்களுடைய கொள்கை கோட்பாடு, எங்களுடைய குறிக்கோள்களை, லட்சியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்த மக்கள் இந்த சமத்துவமான சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரத்திற்கு செல்ல வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, உங்களுடைய அனைத்து விதமான துன்ப பூட்டுகளுக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரமே என்று சொல்லுகிறார். ஆக அரசியல் அதிகாரம் தான் உச்சபட்ச அதிகாரம். அந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினால்தான் நாம் வந்து நம்முடைய கொள்கையை, நம்முடைய கோட்பாட்டை, நம்முடைய லட்சியத்தை நடைமுறைப்படுத்த முடியும்.
இந்த அதிகாரத்தை நீங்க கைப்பற்றுறதுக்கு கூட்டணி வச்சு நீங்க அதிகாரத்தை கைப்பற்றுவீங்களா, இல்ல தனிச்சையே கை அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கான சாத்தியங்கள் இருக்கா?
அது வந்து இன்னைக்கு நாங்கள் அந்த சா இன்னைக்கு எங்களுக்கான ஒரு சூழல் கனிந்திருப்பதாக எங்கள் தலைவர் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சாதிய இயக்கமாக முதலில் பார்க்கப்பட்டது, அப்புறம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை இயக்கமாக பிறகு பார்க்கப்பட்டது, அப்புறம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கான இயக்கமாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவிலே இன்றைக்கு சனாதன சக்திகளுக்கு எதிராக உறுதியாக களத்திலே நிற்கிற, சமூக நீதிக்காக உறுதியாக களத்திலே நிற்கிற, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களை செயல்படுத்துவதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற ஒரு இயக்கமாக கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் இருக்கிறாங்க. ஆக அந்த அடிப்படையில் நாம் வந்து படிப்படியாகத்தான் வந்து முன்னேற்றத்தை வந்து கொண்டு வர முடியும். அந்த வகையில் நான் இப்போ எங்களுடைய வளர்ச்சியே கூட நீங்கள் நான் குறிப்பிட்டது போல படிப்படியாக இன்றைக்கு எந்த நிலைக்கு நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். இன்றைக்கி ஒரு மாநில கட்சி என்கிற அந்தஸ்தை, ஒரு அங்கீகாரத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அனைத்து மக்களுடைய ஏற்பையும் பெற்ற ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாறி இருக்கிறது. அனைத்து மக்களாலும் விரும்பப்படுகிற ஒரு தலைவராக டாக்டர் எழுச்சி தமிழர் இருக்கிறார். அந்த வகையில் என்ன சாத்தியமோ அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை செல்வதற்கான உத்திகளை வகுப்போம். எடுத்த உடனே தனிப்பெரும்பான்மையோடு நாம் வந்து வெற்றி பெற்று ஒரு தனிப்பெரும் ஒரு க ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக நம்ம ஜெயிச்சு நம்ம ஆட்சி அதிகாரத்தை வந்துட முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அது படிப்படியாக தான் நடக்கும். முதலில் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது எங்களுடைய முழக்கங்களில் ஒன்று. அப்போ அந்த ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பதை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அழுத்தம் கொடுப்போம், அதை பெறுவோம். அதன் பிறகு நாங்களே ஆட்சி அமைப்பதற்கான ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்வோம், ஆட்சி அமைப்போம். அது மு முதற்கட்டமாக கூட்டணி ஆட்சியாக இருக்கலாம். அடுத்து வளர்ச்சி போக்கை பொறுத்தளவில் ஒரு தெரும ஒரு தனிப்பெரும் கட்சியாக கூட நாங்கள் உருவெடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
இப்போ aadhav arjuna வந்து கட்சியை விட்டு நீக்குறதுக்கான காரணம் என்னங்க சார்?
நாங்கள் அவரை நீக்கலையா? யார் சொன்னா?
தலைமை தான் நீக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி பதிவுகள் பார்த்துருக்கோம் நம்ம.
அதாவது aadhav arjuna கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறினார், தலைவருடைய வழிகாட்டுதலை மீறினார், கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக வந்து கருத்துக்களை வந்து சொன்னார்.
என்ன கருத்துக்களை வந்து அவர் வந்து கட்சியில அதிகாரப்பூர்வமா இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த விஷயங்கள்லாம் அவர் தவறா பேசியிருக்காரு?
அதாவது நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்தியா கூட்டணியில் அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி இருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நாங்கள் வந்து ஜனநாயக ம மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியில் இருக்கிறோம். இப்போ இந்த கூட்டணி அமைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. என்ன நோக்கம்? இங்கே வந்து சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும். இங்கே வந்து சனாதன சக்திகள், பிளவுவாத சக்திகள், வகுப்புவாத சக்திகள், குறிப்பாக பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற சக்திகள் கால் ஊன்றி விடக்கூடாது தமிழ்நாட்டில். இந்தியாவில் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, அல்லது அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும், அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக இந்தியா கூட்டணி அங்கே வகித்தோம், அங்கே வகித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக, கோரிக்கைகளுக்காக நாங்கள் வந்து அந்த கூட்டணியை தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்திய தமிழ்நாட்டிலையும் அவங்க வந்துடக்கூடாது, கால் ஊன்றக்கூடாது என்பதற்காக அந்த கூட்டணி இருக்கிறோம். இப்போ எல்லாமும் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு தான் கூட்டணியில் இருக்கிறோம்னு அவசியம் கிடையாது. அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அப்படி இருக்க க எந்த கட்சியும் இருக்க முடியாது. நாங்கள் வந்து திமுகவுடைய அனைத்து செயல்பாட்டிலையும், அனைத்து நிலைப்பாட்டிலையும், அனைத்து அவர்களுடைய முடிவுகளிலையும் வந்து நாங்கள் உடன்பட்டோம்னா எங்களுக்கு தனி கட்சி தேவையில்லையே. நாங்கள் திமுகவில் சேர்ந்துட்டு போயிடலாமே. எங்களுக்கென்று ஒரு கொடி, ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை, ஒரு வந்து தலைவர் எதுக்கு இருக்கோம்? எங்களுக்கென்று ஒரு தனித்துவமான அனைத்து விஷயங்களும் இருக்குது. ஏன் ஒன்று வந்து கூட்டணியில் சேர்றோம்? அவங்களுக்கு வேறு விஷயங்கள் இருக்கலாம், எங்களுக்கு வேறு பார்வை இருக்கலாம். ஒரு ஒரே செய்தியில் அவங்களுக்கு வேறு பார்வை இருக்கலாம், எங்களுக்கு வேறு பார்வை. ஆனால் ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு பொது நோக்கம் இருக்கிறது. அதுதான் அந்த பொது நோக்கத்தை சொன்ன சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும், வகுப்பு சக்திகள் சொல்ற, அதுக்கு தான் சொல்றேன், வந்து கூடாது, அதுக்காக தான் கூட்டணி இருக்கும்.
இல்ல அவர் aadhav arjuna வெளியே ஆ ம்
இந்த கூட்டணி ஒரு காலகட்டம் வரை பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதில் ஒரு உடைவை ஏற்படுத்துவதை போல, அதில் ஒரு பிளவை ஏற்படுத்துவதை போல ஒரு ஒரு நிலைப்பாட்டை வந்து எடுப்பது எதற்காக நாங்கள் கூட்டணி வைத்திருக்கோமோ எங்கள் கட்சியின் நிலைப்பாட்டுக்கு எதிரானது. அதை செய்தார்.
இல்ல எந்த அதுதான் ஆ சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லு.
இது சொல்றேங்க, நீங்க கே அதான் நான் சொல்றேன், அதை செய்தார்.
ம் ம்
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சிக்கென்று கட்டுப்பாடு இருக்குது. உயர்நிலை கூட்டு குளம், உயர்நிலை குழு இருக்குது. அந்த குழுவில் தான் முடிவெடுத்து நிலைப்பாட்டை அறிவிப்போம். எங்கள் தலைவர் தான் நிலைப்பாட்டை அறிவிப்பார். ஆளாளுக்கு ஒரு நிலைப்பாட்டை அறிவிக்க முடியாது. தலைவருக்கு கீழே பொதுச் செயலாளர்கள் இருக்கிறாங்க, முதன்மை செயலாளர் இருக்கிறார், துணை பொதுச் செயலாளர்கள் பத்து பேர் இருக்கிறோம், அமைப்பு செயலாளர்கள் பத்து பேர் இருக்கிறோம். இவங்க ஆளாளுக்கு ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாது.
எல்லாரும் ஏற்ற அமைப்பு தானே, ஒரே தத்துவமா ஏற்றுக்கொண்டவங்க தானே எல்லாருமே, உங்க பொறுப்பாளர்கள் எல்லாருமே.
எல்லாரும் ஒரே தத்துவமாக ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் அந்த கொள்கை முடிவுகளை அல்லது நிலைப்பாட்டின் முடிவுகளை வெளியிடுவதற்கு ஒரு விதி இருக்கிறது. அது தலைவர் தான் வெளியிட முடியும்.
இல்ல திமுகவா திமுக
உயர்நிலை இருங்க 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 உயர்நிலை குழு தான் வெளியிட முடியும். நான் ஒரு முடிவை, வன்னியரசு ஒரு முடிவை, பாவலன் ஒரு முடிவை, சங்கத்தமிழன் ஒரு முடிவை, சானவாசு ஒரு முடிவை, பாலாஜி ஒரு முடிவை வெளியிட முடியாது. அப்படித்தான் அவர் வெளியிட்டாரு.
திமுகவை எதிர்த்து பேசுறது வந்து தவறு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
எங்க கூட்டணியை நாங்க பாதுகாக்கணுங்க, கூட்டணி அவசியங்க.
அப்போ இதுதானே சனாதானம். இப்போ ஒரு அவர் என்ன சொல்றாரு, மன்னராட்சி வேண்டாம், எங்களுக்கு மன்னராட்சி வேண்டாம், ஒற்றை தலைமை வந்து ஒரு குடும்பத்துல ஒரு இன்னொரு இன்னொரு தலைவர் வேண்டாம் அப்படின்னு சொன்னது வந்து இதே திருமாவளவன் சொன்னது தானே அவரும் பேசியிருக்காரு அதே மேடையில தானே.
ஒரு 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 விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. எங்க தலைவர் வந்து இன்னைக்கு வேங்கைவயல் பிரச்சனையில பேசுறாரு. என்ன பேசுறாரு?
சொல்லுங்க.
அந்த குற்றப்பத்திரிகையை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம், அதுல எங்கள் உடன்பாடு இல்லை, தமிழ்நாடு காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லை, சிபிஐ வேண்டும் என்று கேட்கிறார். அது தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இல்லையா?
இல்ல முதல்ல என்ன சொன்னாரு?
இருங்க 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 அது இருங்க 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 கொஞ்சம் பேச விடுங்க.
இல்ல முதல்ல திருமாவளவன் என்ன சொல்லியிருந்தாருன்னா,
அது தமிழ்நாடு அரசுக்கு எதிரானதா இல்லையா? திமுக ஆட்சிக்கு எதிரானதா இல்லையா? இந்த குற்றப்பத்திரிகையில் பாதிக்கப்பட்ட தலித் இளைஞர்களே குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். அந்த மூன்று பேரும் குற்றவாளிகள் என்று இங்கே வந்து குற்றப்பத்திரிகை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று பேரும் கைது செய்யக்கூடாது, கைது செய்தால் கடுமையான எதிர்விளைவுகளை தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் சந்திக்கும். யார் சொன்னா? எங்கள் தலைவர் தான் சொல்றார். அப்போ நாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு தவறு செய்வதாக நாங்கள் கருதினால் நாங்கள் எதிர்க்கிறோம், போராடுறோம், எந்த சமரசமும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் கட்சிக்கென்று கட்டுப்பாடு இருக்கிறது. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. நாங்க எங்க தலைவர் பேசும் திமுக ஆட்சிக்கு எதிராக தானே பேசுறாரு, இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால? என்ன இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்றேங்க. aadhav arjuna, நீங்க வளர்ச்சி வளர்ச்சி கேள்வி கேட்க வேணாம், ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். வந்து விஜய் வச்சு ஒரு நூல் வெளியீட்டு நடந்துச்சு, விகடன்.
அம்பேத்கர் நூல் வெளியீட்டு.
ஆமா, எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூல் வெளியீட்டு விழா நடந்துச்சு.
ம்
விகடனும் விஓசி வாய்ஸ் ஆஃப் காமன் என்கிற aadhav arjuna நிறுவனமும் சேர்ந்து நடத்துனாங்க. அதெல்லாம் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணப்பட்டவர் எங்கள் தலைவர் தான். ஆனால் விஜயை திடீர்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க.
எங்கள் தலைவர் வந்து சூழல் கருதி அல்லது வந்து அங்கே இருக்கிற உள்நோக்கம் கருதி அது போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. எங்கள் தலைவர் வராட்டி பரவாயில்ல, விஜய் வச்சு பண்ணணும்னு முடிவு எடுத்தாங்க. அது ஆஜு aadhav arjuna சேர்ந்து தான் முடிவு எடுத்திருக்காரு. அப்போ தான் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் தேவையில்லை, இன்னொருத்தர் வந்து வச்சு வெளியிடலான்னு முடிவு எடுக்கிறார். இருக்கட்டும், அதுக்கு நான் அப்போ வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லி எங்கள் தலைவர்கிட்ட வந்து ஒரு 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 ஃபார்மல் பர்மிஷன் கேட்குறாரு. அது அவர் அவங்க தான் நடத்துகிறாங்க.
இல்ல, இங்க தலைவர் முக்கியமா தத்துவம் முக்கியமா?
எது
தலைவர் முக்கியமா தத்துவம் முக்கியமா? இப்ப அம்பேத்கர் முக்கியமா திருமாவளவன் முக்கியமா சொல்லு.
இருங்க, நான் ஏதாவது புரியாமலாம் கேட்கக்கூடாது, நான் சொல்கிறத கொஞ்சம் அமைதியாக கேளுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ இப்போ aadhav arjuna வந்து பர்மிஷன் கேட்குறாரு. பர்மிஷன் கேட்கும்போது நான் அந்த நூல் வெளியீட்டாவில் கலந்துக்கிறேன் அப்படின்னு கேட்கும்பொழுது எங்கள் தலைவர் ஒரு வழிகாட்டுதல் சொல்கிறார். என்ன வழிகாட்டுதல் சொல்கிறாருன்னா, நீங்கள் போங்க, அது நீங்கள் நூல் வெளியீட்டு விழாவை அந்த நூலை பற்றி பேசுங்க, அம்பேத்கருடைய கொள்கை க தத்துவம் பற்றி பேசுங்க, நீங்கள் இப்போ அரசியல் பற்றியெல்லாம் பேசாதீங்க, கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்துகிற சே வந்து எந்த செய்தியும் வந்து பேசாதீங்கன்னு சொல்லி அனுப்புகிறார். இது எங்கள் தலைவருடைய ஆணை, உத்தரவு. ஒரு கட்சினா ஒரு தலைமைனா அது தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். தலைமைக்கு எல்லா விஷயமும் யோசிச்சு தான் சொல்லுவார் எங்க தலைவரை பொறுத்தளவு. ஆனால் இவர் போய் நூலை பற்றி பேசவில்லை, அம்பேத்கருடைய கருத்தியல் பற்றி பேசவில்லை, முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராகவும் வந்து கூட்டணிக்கு எதிராகவும் பேசினார். இப்போ உங்களை உங்கள்கிட்ட நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், இது எங்கள் தலைவர் சொன்ன உத்தரவுக்கு எதிரானதா இல்லையா? எங்கள் தலைவர் கொடுத்த அறிவுரைக்கு எதிரானதா இல்லையா? எங்கள் தலைவர் என்ன வழிகாட்டுதல் சொன்னாரோ அந்த வழிகாட்டுதலுக்கு எதிரானதா இல்லையா? எங்கள் தலைவரே அங்கே மீறி இருக்கிறார், எங்கள் நிலைப்பாட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறார், எங்களுடைய கட்சிக்கான கட்டுப்பாட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறார், எங்களுடைய தலைவர் மீதான நன்மதிப்பை சீர்குலைக்கிற வகையில அவர் நடந்திருக்கிறார். இது எங்க கட்சிக்கு எதிரானது, திமுக எதிரானது ரெண்டாவது விடுங்க. முதல்ல எங்க கட்சி தலைமை எங்களுடைய கொள்கை கோட்பாடு நிலைப்பாட்டுக்கு எதிரானது. அதனால்தான் அவர்கிட்ட விளக்கம் கேட்டோம். விளக்கம் கேட்டு நீங்க ஆறு மாதம் அவரை இடைநீக்கம் செஞ்சோம். இடைநீக்கம் செஞ்சு உயர்நிலை கூட்டு தான் அதை முடிவெடுத்தது. த தனிப்பட்ட யாரும் எடுக்கல, எங்க தலைவர் கூட தனிப்பட்ட முறையில் அறிவிக்கல. உயர்நிலை குழுவை கூட்டி அந்த முடிவை அறிவிச்சார். ஆறு மாசம் சஸ்பென்ஸ் தான், இடைநீக்கம் தான். அவரு காரணம் சொல்லி அல்லது விளக்கம் சொல்லி அவர் சேர்ந்து செயல்படலாம். அப்புறம் திருப்பி திருப்பி எதை செய்யக்கூடாது என்று நடவடிக்கை எடுக்கப்பட்டதோ அதையே திருப்பி திருப்பி செஞ்சார். எங்க தலைவர் சொல்றாரு, எனக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை, யாரும் கொடுக்கவில்லை, யாரும் எனக்கு கொடுக்க முடியாது, நான் அவ்வளவு பலவீனமானவன் கிடையாது. என்னை வளைக்கிற அளவிற்கு, என்னை அச்சுறுத்துகிற அளவிற்கு, என்னை வந்து நிர்பந்திக்கிற அளவிற்கு யாருக்கும் இங்க வந்து நான் நிர்பந்திக்கிற சக்திகளுக்கும் யாரும் எனக்கு கிடையாது, அந்த நிர்பந்தத்துக்கு உள்ளாகிற ஆளு நான் கிடையாதுன்னு சொல்றாரு. அப்புறம் அவர் போய் சொல்றாரு, ஏவாவேலு சந்திச்சாரு, அமைச்சர் ஏவாவேலு சந்திச்சாரு, அவரு பேசுறார். திருப்பி எங்க தலைவர் சொன்னது பிறகு அப்ப எங்க தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, எனக்கு யாரும் நிர்பந்தம் கொடுக்கலன்ட்டு. ஆனா ஏவாவேலு சொல்லி தான் அவர் செஞ்சாருன்னு திருப்பி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அப்ப இது எவ்வளவு வந்து தலைமை மீதான வந்து ஒரு தாக்குதல், இது ஒரு தலைமைக்கு எதிரான செயல்பாடு.
இல்ல, ஒரு தலைமையுடைய
அப்ப அப்பதான் எங்க தலைவர் சொன்னாரு, aadhav arjuna ஏதோ உள்நோக்கத்தோடு வந்திருப்பாரோ என்று ஐயப்படுகிறோம்னு சொன்னாரு.
இது இந்த அளவுக்கு தெரிஞ்சிச்சோன்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, அவரே கட்சியை விட்டு போயிட்டார். அவர் நீக்கல கட்சியை விட்டு. சரிதானா? இதுதான் நடந்தது.
தலைமை தான் முடிவு எடுத்தது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழும்புனது. எதனால இதை சொல்லப்படுறோம் அப்படின்னா, இந்த கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி இருக்காரு. ஆனா ஒரு தனி மனிதன் சுதந்திர கருத்தை பேசியிருக்கலாம்ல, ஒரு தனி மேடையில, அவருடைய மேடையில இது பொதுவான அரசியல் இல்ல, எல்லாருமே மன்னர் ஆட்சியை வெறுக்கிறாங்க, ஒரு குடும்பத்தோடைய ஆட்சியை வெறுக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு தனி மனிதனுடைய தாக்கு அவருடைய கருத்தை தான் அதை பதிவு பண்ணாரு.
ஏங்க அதாவது ஒரு ஒரு விஷயங்க, அதாவது அவரு த அவரு தனி மனித விஷயத்தை தனி மனிதனாக பேசிட்டோம், அவர் ஒரு அமைப்பு சார்பாக பேசிட்டோம், ஒரு கட்சியை தொடங்கிட்டு பேசிட்டோம். ஒரு கட்சியில இருந்து ஒரு துணை பொதுச்செயலாளர் இருந்து ஒரு தலைமையை ஏற்றுக்கிட்டு தலைமையை மீறி நீங்கள் பேசினா அது தப்பு தானேங்க. நீங்கள் த நீங்கள் வந்து பேசுங்க, உங்க யாருக்கு தான் தனி மனித உரிமை இல்லை, கருத்து சுதந்திரம் இல்லை, எல்லாருக்கும் வந்து Indian constitution and article nineteen clause வந்து ஏ ஒன் ஏ வந்து கொடுத்துருக்கு. நீங்கள் உங்களுக்கு கருத்து சுதந்திரம் உண்டு, ஏன்னா ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் உங்களுக்கு உண்டு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு கட்சி தலைவர் இருந்து பேசுங்க. நீங்கள் உள்ளே உட்காந்துக்கிட்டு கட்சி நான் மீறி பேசுவேன்னா அதுக்கு இங்கே இடம் கிடையாதுங்க. அதுக்கு ஒரு கட்சி கிடையாது, அதுக்கு ஒரு தலைமை தேவையில்லை. ஆளான்றதுக்கு தான் தோண்டித்தனமாக பேச முடியும். பேசினா எப்படி கட்சி நடத்த முடியும்? எப்படி கட்டுப்பாடை வந்து நீங்கள் கொண்டு வர முடியும்? இவர் பேசுகிற மாதிரி பத்து பத்து துணை பொதுச்செயலாளர்கள் நாங்கள் ஒரு ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொன்னால் அதுக்கு பேர் கட்சியா? அதுக்கு பேர் கட்டுப்பாடா? அது கட்டுப்பாடுல கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருந்தது, தலைவருடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருந்தார், எங்கள் கட்சியினுடைய விதிமுறைகளுக்கு எதிராக இருந்தார். அதனால நடவடிக்கை. வேற எந்த அவர் திமுகவை பேசினாருங்கிறதுக்கோ அல்லது வந்து அவர் வந்து நாங்கள் வேற யாரும் சொல்லி என்பதற்காகவோ இந்த நடவடிக்கை கிடையாது. அதனால தெளிவாக உங்களுக்கு சொன்னேன், எங்கள் தலைவரே வேங்க விஷய வேங்கைவயல் விஷயத்தில் எப்படியெல்லாம் ஆளும் அரசுக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறார், திமுக ஆட்சிக்கு எதிராக பேசியிருக்கிறார் என்பதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக தலைமை தலைமையிலான இந்த ஆட்சி வந்த பிறகு அதிகமான போராட்டங்களை எடுத்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எத்தனை போராட்டங்களை உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா எதற்காகவும் நாங்கள் சமரசம் செய்து கொள்ளவில்லை செய்து கொள்ளவில்லை. ஆகவே வந்து எங்களை யாரும் நிர்பந்திக்க முடியாது. நிர்பந்திக்கிற அளவுக்கு நாங்கள் பலவீனமாகவும் இல்லை. நாங்கள் வலுவாக இருக்கிறோம், கொள்கை தெளிவோடு இருக்கிறோம், கோட்பாட்டு தெளிவோடு இருக்கிறோம், லட்சிய குறிக்கோளின் தெளிவோடு இருக்கிறோம். அதனால வந்து இதற்கு எதிராக யார் இருந்தாலும் போயிட வேண்டியதுதான்.
இப்போ aadhav arjun வந்து விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து வெளியே போனதுக்கு அப்புறம் தவெகவில் வந்து பொறுப்பு வாங்கியிருந்தாரு. பொறுப்பு வாங்கிட்டு உடனே வந்து அண்ணன் திருமாவளவன்ட்ட ஆசி பெற்றிருந்தாரு. அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான நோக்கம் என்ன?
அது வந்து அவர் தலைவர்கிட்ட வந்து பார்த்து ஆசி பெறணும்னு வந்திருக்கிறாரு. எங்கள் தலைவரும் ஆசி சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு எங்கள் தலைவர்கிட்ட இருக்கிற நாகரிகம், எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஜனநாயக பண்பு, எங்கள் தலைவர்கிட்ட இருக்கிற ஒரு ஜனநாயக பண்பு, எங்கள் தலைவர்கிட்ட இருக்கிற ஒரு நாகரிக பண்பு. அது நீங்கள் கட்சியை விட்டு வெளியில் போனாலும், கட்சிக்கு எதிராக நீங்கள் பேசியிருந்தாலும், அவதூறுகளை பரப்பியிருந்தாலும், தவறான கருத்துக்களை வந்து பரப்பியிருந்தாலும், நீங்கள் எங்களை எங்கள் வீடை தேடி எங்கள் அலுவலகத்தை தேடி நீங்கள் வரும்போது வாங்க உட்காருங்க, என்ன செய்தி, நான் இந்த மாதிரி சேர்ந்துருக்கேன்னா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்கன்னா பேசி அனுப்புவது என்பது ஒரு நாகரிகம். இப்போ மற்ற கட்சி தலைவர்கள் போல இல்லை. யாராவது எதிர்கட்சிக்காரன் வந்தாக்கா உடனே முகத்தை திருப்பிட்டு போகிறது, அவங்க கூட யாராவது போய் ஒரு பொது நிகழ்ச்சியில் ஒரு கல்யாண மேடையில் சந்திச்சா கூட அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது, அதுவெல்லாம் எங்கள் கட்சியில் கிடையாது. நீங்கள் வந்து அது தேசிய அரசியலில் நீங்கள் பார்க்கலாம். என்னதான் வந்து பிஜேபி காங்கிரஸும் மிகப்பெரிய சண்டை போட்டுக்கிட்டாங்க. வெளியில் வந்து நாகரிகமாக அவர்கள் கை கொடுத்து கொள்வதும் பேசிக்கொள்வதும் இந்த அரசியலில் பார்க்கலாம். அதுதான் நாகரிகம். அந்த நாகரிகத்தை உச்சபட்ச நாகரிகமாக கொண்ட ஒரு தலைவராக எங்கள் தலைவர் இருக்கிறார். அதனால் ஆதவ் அர்ஜுனாவை நாங்கள் வந்து வரவேற்று அவருக்கு வாழ்த்து சொல்லி அனுப்பியிருக்கிறோம்.
இப்போ இந்த aadhav arjuna வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெகவுக்கும் விசிகாவுக்கும் இணைக்கும் பாலமா அமைவாரா?
அதாவது இங்கே உள்ளே இருந்துக்கிட்டே அவரால் ஒன்றும் பண்ண முடியல. எங்கள் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டே அவர் என்னென்னவோ எங்கள் கட்சியை வந்து ஏதோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதான் நான் கருதுனேன் தனிப்பட்ட முறையில். அப்போயே ஒன்றும் பண்ண முடியல. அங்கே போய் அவர் முயற்சி எடுக்கலாம், அது அவர் விருப்பம், அவர் உரிமை. அதை வந்து நீங்கள் ஏன் முயற்சி எடுக்குன்னு கேட்க முடியாது. ஆனால் நாங்கள் அந்த முயற்சிக்கு வந்து நாங்கள் வளையிறோமா, அதுக்கு வந்து ஈல்டாகிறோமான்னு தான் நீங்கள் பார்க்கணும். எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் வந்து கொள்கை, கோட்பாடு, லட்சியம், கருத்தியல், மக்கள் நலன், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலன், கட்சியின் நலன் நலன் வந்து சமூக நீதியின் பாதுகாப்பு, ச வகுப்புவாத சக்திகள் கால் வின்றக்கூடாது, கால் ஊன்றிவிடக்கூடாது என்கிற அனைத்து அம்சங்களையும் கணக்கில் கொண்டு தான் கூட்டணி முடிவு எடுப்போம். ஒருத்தர் இழுக்கிறாரு, ஒருத்தர் விடுறாருங்கிறதுக்காக இழுக்கவும் இழுத்த இழுப்புக்கு ஓட மாட்டோம், விட்ட விடுப்புக்கு வந்து வரவும் மாட்டோம். சரிதானா? அதனால் வந்து இதெல்லாம் தான் எங்களுக்கு காரணி. யாட்சிக் வந்து ம இப்போ நீங்கள் அதிமுக கூட எவ்வளோ முயற்சி பண்ணாங்க எங்களை கூட்டணி சேர்த்துக்கிறதுக்கு, கூட்டணியில் வந்து சேர்க்கறதுக்கு, நடந்துச்சா? இருபத்தி நாலில் முயற்சி பண்ணாங்க. ஏன் பிஜேபி எவ்வளோ முயற்சி பண்ணாங்க? அவங்க இந்த திமுக கூட்டணி எங்களை உடச்சி எடுத்து அவங்க வந்து என்னென்னவோ வந்து முயற்சிகள் எடுத்தாங்க. அது நடந்துச்சா? அதெல்லாம் இல்லை. எங்கள் நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருப்போம். அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் கூட்டணி அமைப்பது குறித்து முடிவெடுப்போம்.
திருமாவளவன் அவர்கள் வந்து வாரிசு அரசியலை வந்து ஆதரிக்கிறாரா? ஏன்னா பத்திரிகையாளர் மணி அவர்களுடைய நேர்காணல் பொழுது அந்த வாக்கு கொடுத்திருக்காரு. இல்ல அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து இது சர்ச்சை ஆகல, அதனால வந்து அது ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அது எப்படி?
அதுதாங்க அதிலே பதில் சொல்லியிருக்காரு. அந்த பதில திருப்பி நானும் சொல்லணுமா? அதாவது என்னென்னா, நமக்கு என்ன வேணுமாலும் கருத்து இருக்கலாங்க. வாரிசு அரசியல் வந்து ஏ வந்து சரி தப்பு அப்படிங்கிற கருத்து நமக்கு என்ன வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? அது வேற விஷயம். ஆனால் அது வந்து அவங்க ஒரு அவங்க கட்சி, அது திமுக அவங்க கட்சி. அந்த திமுகவில் சீனியர் லீடர்ஸ் இருக்கிறாங்க. எங்கள் தலைவர் குறிப்பிட்டது போல் துரைமுருகன் இருக்கிறாரு, நே அமைச்சர் நேரு இருக்கிறாரு, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அமைச்சர் இருக்கிறாரு, எத்தனையோ சீனியர்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் அந்த கேள்வி கேட்கணும். நான் வந்து அண்ணா ஆ ராசா இருக்கிறாரு, அவங்க தான் அந்த கேள்வி கேட்கணும். என்னங்க,
அப்போ vck வந்து ஒரே இடத்தில் வந்து அதிகாரம் குவிய வந்து ஆதரிக்குதா?
அதாவது அதுதாங்க சொல்கிறேன். ஏன் ஒரே இடத்தில் ஆதரிக்கிறதாலும் அவங்க கட்சி உள்கட்சி பிரச்சனை அது. நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து நாங்கள் எங்களுடைய கூட்டணி நோக்கத்திற்கு எதிராக இருந்தால் நாங்கள் கேட்போம். அதுக்குள்ளே தான் நாங்கள் எல்லா தலைவர்களும் இருக்கிறாங்க. அவங்க தானே அதை அதுக்கு பிரச்சனை எழுப்பணும், அவங்க தானே எழுப்பணும். அது அவங்களுக்கான கட்சி இல்லை. அதில் போய் நாங்கள் எப்படி ஒரு முடிவு எடுக்க முடியும்? அதனால் வந்து அதை தான் பதில் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து மக்கள் மு க ஸ்டாலின் வந்து தன்னுடைய மகனை வந்து கொண்டு வந்து நிறுத்துறாருன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா? இல்லையே, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இல்லை அவரை வந்து அமைச்சராக கொண்டு வரும் பொழுது ஏங்க அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்குறீங்க, எனக்கு கொடுங்கன்னு துரைமுருகன் கோரிக்கை விடுத்தாரா? அல்லது அண்ணன் ஆசா ஆராசா கோரிக்கை விடுத்தாரா? அது அவங்க தான் அவங்க கோரிக்கை விடணும். அந்த வாக்கு அந்த பொதுக்குழு செயற்குழு அவங்கெல்லாம் வச்சுருக்கிறாங்க, அதில் நம்ம தலையிட முடியாது. நான் காமனாக என்னுடைய கருத்து நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் வாரிசு அரசியலுக்கு எதிரானவன் தான், வாரிசு அரசியல் கூடாதுன்னு சொல்கிறவன் தான். அப்புறம் எங்கள் தலைவருடைய கருத்தும் அதுவாக தான் இருக்க முடியும். ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய கட்சியில் அப்படி இருந்தால் நாங்கள் நீங்கள் கேட்கலாம். இன்னொரு கட்சியில் இருக்கிறத போய் நாம் வந்து நமக்கு என்னதான் ஒப்பீனியன் இருந்தாலும் அது அங்கே அது பொதுக்குழு, செயற்குழு, உயர்நிலைக்குழு, சீனியர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, அதை அவங்க தான் பார்த்துக்கணும்.
இறுதியா வந்து இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணியோடைய ஆட்சி அமையுமா, இல்ல தனிச்சு போட்டியிடுமா, இல்ல விசிகாவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
கூட்டணி ஆட்சி அமைக்க அமைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சூழல் அப்படி தான் இருக்குது. விசிகாவை பொறுத்தளவுக்கு கொள்கை கோட்பாட்டோடு வந்து நாங்கள் வந்து இருக்கிற கட்சிகளோடு தான் கூட்டணி அமைப்போம். அதில் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிற ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்கிற அந்த வந்து முல அந்த நிலைப்பாட்டோடையும் தான் இருக்கிறோம். அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த கோரிக்கையை வலுவாக எழுப்புவோம், அதை அடைவதற்கு முயற்சிப்போம்.
அப்போ தவெகவும் விசிகாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரே நேர்கோட்டுல பயணிக்குமா? ஏன்னா அவங்களும் ஒரே சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டாங்க, பெரியார் அம்பேத்கரை ஏத்திருக்காங்க. அதனால விசிகாவும் அதே நிலைப்பாட்டுல போகுமா, இல்ல எப்படி இருக்கும்?
அதாவது தவெகவும் விசிகாவும் ஒரே நிலைப்பாடும் கிடையாது, ஒரே கொள்கை கோட்பாடும் கிடையாது. எங்களை பொறுத்தளவுக்கு சனாதனம் வந்து எங்களுடைய எதிரி. சனாதன நூல் தான் பகவத்கீதை.
பகவத்கீதை
பகவத்கீதையில் வந்து கிருஷ்ணர் சொல்கிறாரு, எதை பகவான் கிருஷ்ணர் சொல்கிறாரு, சதுர்வர்ணம் மயா சிஸ்டம்னு சொல்கிறார். சதுர்வர்ணம்னா என்ன? சதுர்னா நான்கு, சதுர்வர்ணம் நான்கு வர்ணம்.
நான்கு வர்ணம்,
நான்கு வர்ணம்னா என்ன?
பார்ப்பனி,
பிரம்மா என்கிற வந்து அந்த கடவுள், கடவுளுடைய முகத்தில் பிறந்தவன் பிராமணன், தோளில் பிறந்தவன் சத்திரியன், தொடையில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் பாதத்தில் பிறந்தவன் சூத்திரன் என்று பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வை, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை, பிறப்பின் அடிப்படையில் பாகுபாட்டை சொல்லுகிற கருத்து தான் சதுர்வர்ண மயா சிஸ்டம்.
சனாதனம்.
அதான் ச சனாதனம். அந்த சனாதனத்தை சொல்லுகிற நூல் தான் பகவத்கீதை. அந்த பகவத்கீதை வந்து சரிதான் என்று சொல்பவர் விஜய். அந்த பகவத்கீதைக்கு எதிராக, அதில் சொல்லப்பட்டிருக்கிற சனாதன கருத்துக்களுக்கு எதிராக வலுவான எதிர்ப்பையும் அதை ஒழிக்க வேண்டும் என்கிற போராட்ட களத்தையும் கொண்டிருப்பவர் தான் விடுதலை சிறுத்தைகள். எப்படி ரெண்டு ஒன்றா இருக்க முடியும்? ஒரே நேர்கோடெல்லாம் கிடையாது. அது வேறு, இது வேறு. aadhav arjuna அவர் புரியாமல் சொல்லியிருக்கலாம். அவருக்கு எல்லாம் புரியும்னு யாராவது சொல்ல முடியுமா? அவர் எத்தனையோ விஷயங்கள் புரியாமல் தான் பண்ணிட்டு இருக்காரு. சரிதானா? அவர் அங்கே அங்கே போய் நிலைச்சு நிலைச்சிருக்கட்டும், வாழ்த்துக்கள், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேனே, தவெகவும் விசிகாவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்குமா, விசிகாவும் அதிமுகவும் கூட்டணி அமைக்குமா என்ற கேள்வியெல்லாம் இப்போது இல்லை. நாங்கள் தான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன், அன்றைய சூழலில் அன்றைய வந்து த தமிழ்நாட்டு மக்கள் நலன், இந்திய மக்கள் நலன், சமூக நீதிக்கான பாதுகாப்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கான பாதுகாப்பு, வகுப்புவாத சக்திகளுக்கு குறிப்பாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த மண்ணில் கால் ஊன்றி கூட கூடாது என்பதற்கான அந்த எச்சரிக்கை தன்மையோடு நாங்கள் கூட்டணி அமைப்போம், ஆட்சி அதிகாரத்தில் வந்து பங்கு பெறுவதற்கு முயற்சிப்போம்.
நேரில் வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததற்கு நன்றி.
நன்றி.